தலைமை ஆசிரியர் எஸ் குமார் அவர்களுக்கு நமது கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்கள் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மனைவி பிரேமலதா அவர்கள் வந்துள்ளார். அவர்களையும் அழைத்து கொண்டு வந்து பரிசை வாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நல்லா நல்லா கை தட்டுங்க. அடுத்ததாக கணித பட்டதாரி ஆசிரியை திருமதி சி லாவண்யா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குகின்றார்கள். நினைவு பரிசு என்பது ஒரு புடவையை பரிசாக கொடுக்கின்றார்கள். கைத்தட்டல் பத்தலையே, யாருமே கைத்தட்டலையே, தூங்கினுக்கிறீங்களா? ரைட். அறிவியல் பட்டதாரி ஆசிரியை திருமதி பி சூளாமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலே கத்தாதீங்க, உங்க கத்துறதெல்லாம் அவங்க வெளியே போய் வச்சுக்கோங்க. டேய். பட்டதாரி ஆசிரியை திருமதி டி கல்பனா கமலி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆசிரியை திருமதி எம் இந்திரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆசிரியை திருமதி என் கோமதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சார் நில்லுங்க. ஆசிரியை திருமதி என் கோமதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆசிரியை என் காயத்ரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பலத்த கைத்தட்டல் தருமாறு, கைத்தட்டல்னா தூங்கிடுவீங்க நீங்க, அதனால கை தட்டினே இருங்க. திருமதி ஜே சுதா ஆசிரியை திருமதி ஜே சுதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பலத்த நீங்க கை தட்டினீங்கன்னா தான் அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. இன்னும் இன்னும் நல்லா. திருமதி எஸ் ஐஷா சம்ரீன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஐஷா சம்ரீன். அடுத்து திருமதி ரா புவனேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. யாருக்கு ரெடியா இருக்குதோ அவங்க கொடுங்க, அப்புறம் மாத்திக்குவீங்க நீங்க. சீக்கிரம் ஒரு புடவை எடுத்துட்டு வாங்க.
திருமதி ரா புவனேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. பேசாதீங்க, கை தட்டுங்கன்னு சொன்னேன். திருமதி பி பிரிதாஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. என்னடா அங்க மேல சத்தம்? டேய் மேல கீழே கீழே வாங்கடா. என்னடா வச்சுங்க? திருமதி பவானி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருமதி சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி வேளாங்கண்ணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி பரிமிளா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. பரிமிளா தானே? திருமதி உஷா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து உங்களின் ஆதரவோடு எஸ்ஜி மோகன்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு எஸ்ஜி மோகன்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி மதியழகி அவர்கள் வாங்க. மதியழகி எஸ்எம்சி தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி திவ்யலட்சுமி இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்புறம் நம்முடைய பள்ளி நிகழ்வுகள் அனைத்தையும் வந்து படம் பிடிக்கிறவர் வந்து திருவாளர் தேவா அவர்கள், அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வாங்க.
அப்படியே வாங்க.
அப்புறம் வீடியோகிராஃபர் வந்திருக்காங்க ஸ்கை டிவியிலேருந்து, அவர்களையும் அன்போடு மேடைக்கு வரும்போது அழைக்கப்படுகிறது. வாங்க சார். திருவாளர் அசோக் குமார் சார் வாங்க. வாங்க சார்.
Thank you.
Thank you.
இது போன்ற உபசரிப்பு இதுவரையில் நடந்ததில்லை. இது போன்ற உபசரிப்பு இதுவரையில் நடந்தது.